எடப்பாடி அவர்கள் நேரடியாக திருச்சி மாவட்டத்தினுடைய அவருடைய கட்சி கட்சிக்காரர்களோடு ஜூம் மீட்டிங்கிலே அவர் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு காலத்தில் அவர்களுடைய தலைவி ஜெயலலிதா இருந்தபோது திருச்சி வந்து அதிமுகவின் கோட்டையாக இருந்தது. இப்போது அதிமுகவினுடைய நடப்பது சரியில்லை. உள்ளூர் அமைச்சராக இருக்கிற நேருவோடும் மகேஷோடும் அதிமுக காரர்கள் உறவாக இருக்கிறார்கள். அப்படி நீங்கள் மேற்கொண்டு அப்படி உறவாக இருந்தால் உங்களை எல்லாம் நீக்கிவிட்டு புது செயலாளர்களை நான் போட வேண்டி வரும் என்று இன்றைக்கு பேசியிருக்கிறார். பத்திரிகையில வந்திருக்கிறது, நம்முடைய சமூக வலைதளத்திலும் அது வந்திருக்கிறது. நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது அப்போது திருச்சி மாவட்டம் பதினேழு தொகுதிகள், பதினேழு தொகுதியிலே கூட அன்றைக்கும் கிழக்கு தொகுதியிலே திமுக தான் வெற்றி பெற்றது. மற்ற இடங்களிலே பல தோழமை கட்சிகள் வெற்றி பெற்றது. எண்பதிலே பாராளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அதிமுக தோல்வி அடைந்தது. எம்ஜிஆர் இருக்கின்ற போதே எண்பத்தி நாலுல எம்ஜிஆர் உடல்நிலை இல்லாமல் இந்திரா காந்தி இறந்ததனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எண்பத்தி ஆறிலே திமுக மறுபடியும் வெற்றி பெற்று விட்டது. ஆக எண்பத்தி ஒன்பதிலே திமுக ஆட்சிக்கே வந்து விட்டது. தொண்ணூத்தி ஒண்ணுல ஜெயலலிதா வந்தார். அப்போது கூட நமது திருச்சி மாவட்டத்தில் முழுமையாக அவர்கள் வெற்றி பெறவில்லை. தொண்ணூத்தி ஆறிலே திமுக ஆட்சிக்கு வந்து விட்டது. இன்னைக்கு எடப்பாடி அவர்களே, நீங்கள் திமுக அ.தி.மு.க கோட்டையாக இருந்தது என்று சொல்லியிருக்கிறீர்கள். கோட்டை என்றால் தளபதியுடைய காலத்தில் தான் இது கோட்டையாக இருக்கிறதே தவிர உங்களுடைய காலத்தில் எந்த காலத்திலும் கோட்டையாக இருந்ததில்லை. அவருடைய செயலாளர் எல்லாம் சொல்கிறார், நீங்கள் சரியாக இல்லை என்று சொன்னால் உங்களை நான் மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார். நீங்கள் உங்களுடைய கட்சி நீங்கள் வைத்திருப்பது எடுப்பது உங்களுடைய சௌரியம். ஆனால் நீங்கள் யாரை மாற்றினாலும் திமுக தான் திருச்சியிலே கோட்டையாக இருக்குமே தவிர நீங்கள் எந்த காலத்திலும் நீங்கள் வெற்றி பெற முடியாது.